படித்த கவிதையை உங்களிடம் கூறுகிறேன். அன்னை என்னும் மூன்றெழுத்தால் உன்னை அழகுடன் ஒரு நாள் ஈன்றெடுத்தாள். தந்தை என்னும் மூன்றெழுத்தான் உன்னை தனி அன்புடன் வளர்த்து வந்தான். பிள்ளை என்று மூன்றெழுத்தை தினம் பேணி காத்து வளர்த்து வந்தார். தொல்லை என்னும் மூன்றெழுத்தை உன்னை தொட்டு விடாமல் பாதுகாத்தார்கள். அன்பு என்னும் மூன்றெழுத்தால் உன்னை அள்ளி முகர்ந்து அரவணைத்தார். பண்பு என்னும் மூன்றெழுத்தை வெகு பக்குவமாக உனக்களித்தார். கல்வி என்னும் மூன்றெழுத்தை நீ கசடறக் கற்று தேர்ந்திடவே பள்ளி என்றும் மூன்றெழுத்தில் உன்னை படித்திடச் செய்தாய் உயர்ந்திடவே. வறுமை என்றும் மூன்றெழுத்தை உன்னை வந்தணுகாமல் காப்பதற்கு பொறுமையெனும் நல்கும் மூன்றெழுத்தாம் நம் பொருளை சேர்க்க உழைத்திட்டார். குறும்புகள் செய்த தொல்லைகளை நீ கொடுத்திட்ட போதும் சகித்திருந்தார். எறும்புகள் ஈக்கள் கடிக்காமல் உன்னை எத்தனை அன்பாய் காத்து வந்தார். எத்தனை துன்பம் உன்னை வளர்க்க இது எண்ணி பார்த்தாயா மகனே மகளே. இதனை செய்த பெற்றோரை நீ என்றும் போற்றிடுவாய் மகனே மகளே. சொர்க்கம் பெற்றோர் காலடியில் என்று சொன்னதை நினைத்து பார்த்தாயா, எண்ணி பார்த்தாயா? தர்க்கம் எதுவும் செய்யாமல் அவர் காலடி பணிந்து வாழ் மகனே வாழ் மகளே.